யாழில் அதிநவீன கரணி வகுப்பறைகள் மற்றும் தேர்ச்சி பெற்ற விரிவுரையாளர்கள் அடங்கிய ஸ்லிட் நொதர்ன் யூனியில் உங்கள் எதிர்காலத்தை ஆரம்பித்திடுங்கள்.
லெபனானுக்கு செல்ல வேண்டாம், இலங்கையர்களுக்கு எச்சரிக்கை. ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் மக்கள் தக்க பாடம் கற்பிப்பார்கள், கடற்றொழில் பிரதிநிதி சுட்டிக்காட்டு. எதிர்காலத்தில் ஜனாதிபதியாக தமிழ் இளைஞர்கள், இந்திய உயர்ஸ்தானிகருடன் நாமல் முக்கிய சந்திப்பு. முடிவில் மாற்றமில்லை, பொதுஜன பெரமுன தனியார் வேட்பாளரை நிறுத்தும் என்கின்றார் மஹிந்த. சர்வதேச கடன் வழங்குநருடனான உடன்படிக்கை திருத்தப்படும், மீண்டும் வலியுறுத்தும் சஜித். ஈரானில் ஹமாஸ் தலைவரின் இறுதி ஊர்வலத்தில் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் பங்கேற்பு. அடுத்த சில நாட்களில் இலங்கையர்கள் லெபனானுக்கு செல்ல வேண்டாம் என வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்துள்ளார். ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் ஹனியா படுகொலையின் காரணமாக மத்திய கிழக்கில் பதற்ற நிலை அதிகரித்து வருவதால் அத்தியாவசிய வேலைகள் தவிர வேறு எதற்காகவும் செல்ல வேண்டாம் என கேட்டுக் கொண்டுள்ளார். மேலும் மத்திய கிழக்கில் நிலவும் பதற்ற நிலை தொடர்ந்தால் அதனை எதிர்கொள்வது தொடர்பில் முன்கூட்டியே தயார் நிலைக்காக 3 விசேட குழுக்களை நியமிக்க ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே எடுத்த தீர்மானம் மிகவும் சரியானதாகும் என வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி குறிப்பிட்டுள்ளார். லெபனானில் சுமார் 6000 இலங்கையர்கள் தங்கியிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இஸ்ரேலுக்கும் ஹிஸ்புல்லாவுக்கும் இடையில் மோதல்கள் அதிகரிக்கும் அபாயம் உள்ளதால் லெபனானில் உள்ள தமது பிரஜைகளுடன் வெளியேறுமாறு அமெரிக்கா, பிரித்தானியா மற்றும் ஆஸ்திரேலிய நாடுகள் உத்தரவு பிறப்பித்துள்ளன. இந்நிலையில் ஆஸ்திரேலியர்கள் லெபனானில் இருந்து விரைவில் வெளியேற வேண்டும் என ஆஸ்திரேலிய அரசாங்கம் வேண்டுகோள் விடுத்துள்ளது. அதேபோன்று அமெரிக்கா மற்றும் பிரித்தானியாவும் அதே கோரிக்கையை தங்கள் நாட்டு மக்களிடம் விடுத்துள்ளன. இவ்வருடம் நடைபெறவிருக்கும் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் மக்கள் ஒன்றுபட்டு வீறுகொண்டு எழுவார்கள் என வடமாகாண கடற்றொழில் பிரதிநிதி அன்னலிங்கம் அன்னராசா தெரிவித்துள்ளார். யாழில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
தமிழர்களாக வாழ விரும்புபவர்களும் எங்களுடைய எதிர்கால வரலாற்றை கருத்தில் கொண்டு இந்த பொது வேட்பாளர் என்ற தீர்மானத்தை முன்னகர்த்தி கொண்டிருக்கின்றோம். இதிலே பல வாத பிரதிவாதங்களை வெளியிலே இருந்து வைக்கின்றார்கள். நாங்கள் ஒரு சிவில் அமைப்பாக கேட்பது என்னதான் இருந்தாலும் பெட்டி மாத்துறதோ பெட்டி கொடுக்கிறதோ பொது வேட்பாளர் என்ற மேடைக்கு வாங்கும், நாங்கள் எல்லாரும் ஒன்றுபடுவோம். ஏன் பெட்டி மாத்துறதை வெளியில நின்று சொல்றீர்கள்? உள்ளுக்கு வந்து பெட்டி மாத்தாம எங்களுடைய உரிமை சார்ந்த விடயங்களையும் இது ஜனாதிபதி தேர்தலில் நாங்கள் ஒரு முறை பொது வேட்பாளருக்கு வாக்களித்து தமிழற்ற ஒற்றுமையை நிலைநாட்டுவோம். சிங்கள ஜனாதிபதி வேட்பாளர்கள் இந்த பொது வேட்பாளர் கட்டமைப்பை பிரிக்க நினைக்கிறத விட எங்களுடைய மக்களின் எங்களுடைய வாக்குகளால வந்து நீங்கள் ஏன் பிரிக்க நினைக்கிறீர்கள்? உங்களுக்கும் நீங்களும் தமிழர் தானே. தமிழ் பொது சிவில் அமைப்புகளும் முன்னெடுக்கிறவர்களோட நீங்கள் இணையுங்க. நீங்கள் இணைஞ்சு உங்களோட கருத்தை வச்சு இந்த பெட்டி மாற்றாம தடுங்களேன். பொட்டி மாற்றாம தடுத்து அதுல இணையாமல் வெளியில நின்று நீங்கள் குரல் கொடுப்பது எங்களுடைய தமிழ் சமூகத்தை சீரழிப்பதான ஒரு நிகழ்ச்சியாகத்தான் இருக்கின்றது. அது நீங்கள் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருந்தாலும் சரி, கட்சி தலைவர்களாக இருந்தாலும் சரி, ஏனைய சிவில் அமைப்புகளாக இருந்தாலும் சரி, பிளவிலை என்று நீங்கள் வெளியில நின்று பிழைய கதைக்க கூடாது. உள்ளுக்கு வாங்க. இன்றைக்கு வடகிழக்கிலே இருந்து 100க்கும் மேற்பட்ட பொது அமைப்புகள் இதில் இணைஞ்சு பல கட்சிகள் இணைஞ்சு ஒரு பொது வேட்பாளர் தமிழன் ஜனாதிபதி தேர்தலில் வெல்ல முடியாது என்று தெரிஞ்சும் எங்களுடைய ஒற்றுமையை ஒன்றுபட்டு சர்வதேசத்துக்கு காட்ட வேணும், உலகத்துக்கு காட்ட வேணும் என்றதுக்கு அப்பால நாங்கள் இனிவரும் காலங்களிலே இந்த தேர்தலிலே ஒன்றுபட்டு நிற்போம். இந்த பொதுமக்களுடைய கட்டமைப்பு நீங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து எதிர்காலத்தில் வந்தால் வடகிழக்கிலே பரந்த காலங்களை போன்று 15க்கும் மேற்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களை தமிழர்கள் நாங்கள் வெல்வதற்குரிய அடித்தளமாக இந்த பொது வேட்பாளர் கட்டமைப்பு.
இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா மற்றும் பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்சவுக்கு இடையில் முக்கிய சந்திப்பு ஒன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த சந்திப்பின் போது இலங்கையின் சமீபத்திய அரசியல் முன்னேற்றங்கள் குறித்து கருத்துக்களை பரிமாற்றங்கள் இடம்பெற்றுள்ளது. ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணல் ஒன்றின் போது தமிழ் இளைஞர்கள் எதிர்காலத்தில் ஜனாதிபதியாக வேண்டும் அல்லது பிரதமராக வேண்டும் என நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். வடக்கிலிருந்து எதிர்காலத்தில் தமிழ் இளைஞர் ஒருவர் பொதுஜன பெரமுனவை பிரதிநிதித்துவம் செய்வதை எதிர்பார்ப்பதாகவும் sri lanka பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். அத்துடன் இப்போதும் தமிழ் சமூகத்தில் உள்ள இள வயதினருடன் தனது கட்சி நெருங்கி செயற்பட்டு வருவதாக கூறியுள்ளார். குறிப்பாக வடக்கு கிழக்கை பிரதித்துவப்படுத்தும் தமிழ் இளைஞர்களை நாடாளுமன்றத்துக்கு அனுப்புவதில் sri lanka பொதுஜன பெரமுன அக்கறையாக இருப்பதாகவும், மேலும் அவர்கள் எதிர்காலத்தில் ஜனாதிபதியாக வேண்டும் அல்லது பிரதமராக வேண்டும் என நாமல் ராஜபக்ஷ மேலும் குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்கு வேட்பாளர் ஒருவரை தெரிவு செய்வது தொடர்பில் sri lanka பொதுஜன பெரமுன எடுத்திருக்கும் தீர்மானத்தில் தாம் உறுதியாக இருப்பதாக கட்சியின் தலைவரும் முன்னாள் ஜனாதிபதியுமான மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் தமது கட்சி தொடர்ந்தும் பேச்சுவார்த்தை நடத்தும், எனினும் தேர்தலில் தமது வேட்பாளரை கட்சி முன்னிறுத்தும் என்று மஹிந்த கூறியுள்ளார். முன்னதாக பொதுஜன பெரமுனவின் 92 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ரணில் விக்ரமசிங்கவை சந்தித்து செப்டம்பரில் நடக்கும் தேர்தலில் அவருக்கு ஆதரவளிப்பதாக உறுதியளித்தனர். அத்துடன் மஹிந்த ராஜபக்ஷவுக்கு அவர்கள் இறுதி எச்சரிக்கையும் விடுத்துள்ளனர். அதில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிப்பதில்லை என்ற முடிவை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று அவர்கள் கூறியுள்ளனர். குறித்த முடிவை கட்சி தொடர்ந்தும் கடைபிடித்தால் அடுத்த நாடாளுமன்ற தேர்தலில் கட்சிக்கு அளித்து வரும் ஆதரவை மறுபரிசீலனை செய்ய வேண்டிய கட்டாயம் ஏற்படும் என்று அவர்கள் எச்சரித்துள்ளனர். இதேவேளை ரணிலுக்கு ஆதரவளிக்க தவறினால் sri lanka பொதுஜன பெரமுனவுக்கு மரணம் ஏற்படலாம் என்றும் அந்த கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குழு எச்சரித்துள்ளது.
சர்வதேச கடன் வழங்குனருடன் இலங்கை செய்துள்ள ஒப்பந்தம் எதிர்கால ஆணையின் கீழ் திருத்தப்படும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் தெரிவித்துள்ளார். சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதிநிதிகளிடம் இது தொடர்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாக அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் செயற்குழுவுடனான சந்திப்பின் போது எதிர்க்கட்சித் தலைவர் குறிப்பிட்டுள்ளார். அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் புதிதாக தெரிவு செய்யப்பட்ட செயற்குழு நேற்று சஜித் பிரேமதாசவை எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் சந்தித்தது. இதன்போது மருத்துவத்துறையில் தற்போதைய நிலவரங்கள் குறித்து விரிவாக ஆராயப்பட்டுள்ளது. அத்துடன் பிரச்சினைகளுக்குரிய தீர்வுகளும் ஆலோசிக்கப்பட்டுள்ளன. இஸ்ரேலின் தாக்குதலில் கொல்லப்பட்ட ஹமாஸ் தலைவரின் இறுதி ஊர்வலத்தில் ஆயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. தெஹ்ரானில் பாலஸ்தீன சதுக்கத்தில் கூடிய 100க்கும் மேற்பட்ட மக்கள் இஸ்ரேலுக்கும் மரணம், அமெரிக்காவுக்கும் மரணம் என கோஷம் எழுப்பியதாக நாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. ஈரானினும் இஸ்லாமிய குடியரசின் பிரதேசத்தில் தியாகியாகிய இஸ்மாயில் ஹனியேயின் ரத்தத்துக்கு பழி வாங்குவது எங்கள் கடமை என ஈரானின் ஆன்மீக தலைவர் ஹயதுல்லா அலி கமேனி தெரிவித்துள்ளார். ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் ஹனியேயின் உடலுக்கான பிரார்த்தனைகளுக்கு ஈரானின் ஆன்மீக தலைவர் ஹயதுல்லா அலி கமேனி தலைமை தாங்கியுள்ளார். ஹமாஸ் தலைவரின் இறுதி ஊர்வலம் அசாடி சதுக்கத்தில் இடம்பெற்றுள்ளதாகவும் ஈரான் ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. பின்னர் ஹமாஸ் தலைவரின் உடல் கட்டார் தலைநகர் டோஹாவுக்கு கொண்டு செல்லப்படும் என்றும் அங்கு இறுதி நிகழ்வுகள் இடம்பெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.